பெஸ்ட்டுன்னு தோணுது.
ஹாய் காய்ஸ், வணக்கம். எப்படி நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நாட்டில் நடக்கிற நூதன கொள்ளைகளை பற்றி தான் ஒரு சிறிய கண்ணோட்டம். இந்த நூதன கொள்ளைக்கு பின்னாடி யார் யார் இருக்கா, அவங்களுடைய சதா இந்த வேலை என்ன, மக்கள் மனசில் எப்படி ஆசை வார்த்தைகளை பிளான் பண்ணணும். முதல் உனக்கு என்ன பலவீனமான வீக்னஸ் என்ன இருக்குது, உன்னுடைய ஆசை கனவுகள் என்ன இருக்குது. நீங்கள் ஒரு இடம் வாங்கணும், ஒரு கார் வாங்கணும், அட்லீஸ்ட் ஒரு ஆட்டோ வாங்கணும், ஒரு பைக் வாங்கணும், இல்லை நகை மேலே ஆசை இருக்கும். எதுவாவது ஒரு மீதில் இந்த மனிதன உலகத்தில் ஆசை இருக்கும். நம்ம அந்த ஆசை மீது ரொம்ப கனவுகளாக இருப்போம். அந்த ஆசையை அனுபவிக்கணும். அந்த உள் மனசில் போயிட்டு அந்த ஆசைக்குள்ளே வேலை பார்ப்பாங்க. என்ன வேலை பார்ப்பாங்க? உங்கள் ஆசை கனவுலாம் தீர்ந்துடும், நாங்கள் ஒரு இடம் ரெடி பண்ணிக்கிறோம், அந்த இடத்தோட மதிப்பு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஒரு கோடி ரூபா போகுது. நீங்கள் பக்கத்தில் விசாரிப்பாருன்னா பக்கத்தில் விசாரித்தா ஒரு கோடி தான் போகும். ஆனால் அந்த லேண்டு அவங்க பேரில் இருக்காது. அது எவனோ ஒருத்தன் அமெரிக்காவிலேயோ இல்லை வெளிநாட்டிலேயோ இல்லை இருக்கிறாங்களோ இல்லையோ யாரோ ஒரு அவங்களுடைய சொத்தாக இருக்கும். அவங்க சொத்தை அந்த ஜெராக்ஸ் வச்சு ஒரிஜினல் இவங்க போடுவாங்க. ஒரிஜினல் போட்டு யாராவது ஒரு அப்பாவி கிட்ட கூப்பிட்டு உங்களுக்கு ரெண்டு லட்ச ரூபா தரேன், நீங்கள் தான் இடத்து ஓனராக நடிக்க சொல்லுவாங்க. அவங்க ஆதார் கார்டு எல்லாமே ரேஷன் கார்டு ஓட்டு லிஸ்ட்லாம் வாங்கி வச்சுருவாங்க. இடம் விற்கும்போது உங்களுக்கு ரெண்டு லட்சம் தரேன், நீங்கள் வேறு இடம் போடுங்க. இல்லை அதுவும் செட்டிங் போடும். அது செட் பண்ணுறதுக்கு ஒரு குரூப் இருக்குங்க. நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஒரு கோடி ரூபா போகிற இடத்துல நமக்கு இருபது லட்ச ரூபா இடம் கிடைக்குதே, பரவாயில்லையே, நம்ம வாழ்க்கையில் இவ்வளோ நாள் கனவு கண்டிருந்தோம், ஒரு சொந்த வீடு வாங்கிடலான்னு நம்ம பிளான் பண்ணி அந்த இடத்த வாங்குறதுக்காக முயற்சி பண்ணோம். நம்ம அந்த ஆர்வத்தில் என்ன பண்ணுவோம்னா யார்கிட்டையும் சொல்ல மாட்டோம். ஏன்னா சொன்னால் அடுத்தவங்க கைப்பற்றிட போகிறாங்க, அடுத்தவங்க வாங்கிட போகிறாங்கன்ற ஒரு ஆசை நமக்குள்ளே இருக்கும். நம்ம வீட்டுக்குள்ளே பேசிக்குவோம், இது மாதிரி ஒரு கோடி ரூபா போகிற இடம் எண்பது லட்ச ரூபா வருது, பக்கத்துலலாம் விசாரித்தோம் ஒரு கோடி ரூபா தான் போகுது, பக்கத்தில் காலேஜ் இருக்குது, ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது, பஸ் ஸ்டாண்ட் இருக்குது, எல்லா வசதியாக இருக்குது, நாளைக்கு ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கழிச்சுன்னா ரெண்டு கோடி ஆகிடும், விற்றுட்டா பசங்களுக்கு எல்லாருமே செட்டில் பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு கனவு தான் இருக்கும். அந்த சொத்தோட ஓனர் எங்கே இருக்கான், அந்த சொத்தோட பூர்வீக பட்டா யார் பேரில் இருக்குது, அந்த பொத்தோட ரிஜிஸ்டர் யார் பேர் இருக்குன்னு நம்ம எங்கேயும் போய் விசாரிக்க மாட்டோம். இந்த இடத்த இருபது லட்ச ரூபாய்க்கு மூணு லட்ச ரூபா கொடுக்குறது ஒருத்தர் ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு ஒருத்தர் ரெடியாக இருப்பார். மொத்தம் அஞ்சு பேர் லாக் ஆகி மாட்டிருப்பாங்க. ஆளுக்கு ரெண்டு ரெண்டு சென்டு, மொத்தம் பத்து சென்டு அப்படின்னு உட்காருவாங்க. உட்காந்தோடனே பிளான் பண்ணி சரின்னு ஓகே, இவங்க பேரில் ரிஜிஸ்டரும் நடக்கும், இவங்க பேரில் பேப்பரும் வரும், பட்டா வரும். ஆனால் இடத்தோட வேனர் ஓர வேறு ஒருத்தர் இருப்பான், காசு வாங்கின்னு எஸ்கேப் ஆகிடுவாங்க. இதுக்கப்புறம் இவங்க போய் போலீஸ்கிட்ட நிற்பாங்க. போலீஸ் என்ன பண்ணும், இதெல்லாம் நீங்கள் ஆசைப்பட்டு தான் வாங்கினீங்க அப்படின்னு பெட்டிஷன் வாங்குவாங்க, பரபரப்பாக வாங்குவாங்க. நீங்கள் படத்தில் பார்க்குறத விட நிஜத்தில் பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன் அவ்வளோ பெரிய வேலைப்பாடு நடக்கும். சும்மா அப்படி ஒரு நேர்மை அதிகாரி மாதிரி பண்ணுவாங்க. சரி கொடுங்க, என்னங்க பெட்டிஷனு, ஓகே நீங்கள் எவ்வளோ காசு கொடுத்தீங்க தெரிஞ்சு கொடுத்தீங்கன்னா அவன் ஃபோன் நம்பர் எங்கே, அவனுடைய பயோடேட்டா கொடுங்க அப்படி தான் கேட்பாங்க. நீங்கள் என்ன பண்ணீங்க, ஆஹா நம்மளோட விமர்சனம் வந்துச்சு, நம்ம போலீஸ் கண்டுபிடிச்சி கொடுத்துறோம் அப்படின்னு நீங்கள் நீங்கள் ஏற்கனவே பாதிக்கப்பட்டவங்க பத்து ரூபா தரமாட்டீங்க. அவங்கக்கிட்ட எதுவுமே உங்களால் கொடுக்க முடியாது. நீங்கள் போய் ரொம்ப பஞ்சத்தில் நிற்பீங்க. ஆனால் இருபது லட்சம் முப்பது லட்சம் ஐம்பது லட்சம் போது சாதாரண விஷயம் பணங்கள் கிடையாது. நம்மளே அன்னன்னைக்கு குருவி சேர்க்குற மாதிரி சேர்த்துருப்போம்.
அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்ககிட்ட ஃபோன் பண்ணி பேசுவாங்க. அவங்க என்னப்பா இப்படி ஒரு பிரச்சனை? ஆமாம் சார், எனக்கு மேலே ஒருத்தர் ஏமாத்திட்டான் சார், இரு சார் வரேன்னு. அவன் என்ன பண்ணுவான், உண்மையானவனா இருந்தால் சரி சார் நான் கொடுத்துட்றேன், ஏதோ பார்த்து கொடுத்துருவான். அவன் இது மாதிரி பல இடத்துல தப்புகளை பண்ணியிருப்பான். அவன் என்ன பண்ணுவான், வரும்போது ஒரு பத்தாயிரம் ஐயாயிரம் அவன்கிட்ட அடிச்சிடுவான். சார் என்ன பண்ணுறது, பண்ணிட்டேன், எல்லா காசும் கை விட்டு போயிடுச்சு, இனிமேல் வந்தால் தான் தருவேன் அப்படின்வான். இப்போ இந்த கேஸை இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா உடனே முடிக்க மாட்டாங்க. இருங்க அவன் ஃபோன் பண்ண ஃபோன் எடுக்கலை, இருங்க அவனை பிடிக்கணும், அவனுக்கு மெமோ அனுப்பணும். மெமோ மூணு முறை அனுப்பிச்சா தான் அவனை குற்றவாளி பிடிக்க முடியும்னு மெமோ அனுப்புவாங்க. அந்த மூணு முறை அனுப்பிச்சா அவனுக்கு எடுக்க மாட்டான், வரமாட்டான். எல்லாமே நம்மகிட்ட சொல்கிற கதை, அவனுக்கிட்ட டீலில் தான் இருப்பான் அவன். இது ஒரு பக்கம் போயின்னு இருக்கும். நீங்கள் வந்து கமிஷனர் கிட்ட போனாலும் சரி, டிசி கிட்ட போனாலும் சரி, ஏசி கிட்ட போனாலும் சரி, டிஸ்ட்ரிக்ட் கமிஷனர் கிட்ட போனாலும் சரி, கிரைம் கிட்ட போனாலும் சரி, இங்கே லோக்கல் இன்ஸ்பெக்டர் இப்படி தான் நடக்கும் அந்த ட்ராமா. நீங்கள் பேசினே தான் இருப்பீங்க காலம் முழுவதும், இங்கே எந்த வேலையும் நடக்காது. ஃபஸ்ட்டு நம்பர் ஒன், உங்கள் பாக்கெட்டில் இருக்க வரைக்கும் தான் உங்கள் பணம். உங்கள் பணம் கையை விட்டு வெளியே போயிடுச்சுன்னா அது உங்கள் பணம் கிடையாது. பாதிக்கப்பட்டவனா இருந்து சொல்கிறேன் நான். இப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அடுத்து அந்த குற்றவாளி கிட்ட ஏதாவது ஒரு எவிடன்ஸ் இருக்கும், அந்த எவிடன்ஸ் எடுத்துன்னு ஒரு வக்கீல் கிட்ட போவீங்க. நீங்கள் அந்த வக்கீல் கிட்ட போன பிறகு அந்த வக்கீல் அவரும் ரொம்ப ஆறாவாரமாக பேசுவார். ஒரு ஃபஸ்ட்டு ஒரு அவருக்கு ஏற்றவனையும் ஒரு காசு கொஞ்சம் அமௌண்ட்டு கொடுக்கணும், கொடுத்த உடனே ரெடி பண்ணுவார், கோர்ட்டில் போடுவார், ரெடி பண்ணுவார். இதுக்கிடையில் இந்த வக்கீலுக்கும் அந்த குற்றவாளிக்கும் லிங்க் நடக்கும், நடக்காதெல்லாம் இருக்கே இருக்காது. அவர்கிட்ட என்ன பண்ணுவோம், ஆமாம் சார் இப்படி நடந்து போச்சு, உண்மையை சொல்கிறேன் சார், இப்போ என்கிட்ட எதுவுமே இல்லை. அவருக்கு ஒரு சின்ன அமௌண்ட் அவன் கட்டுவான். நம்ம அமௌண்ட்டு கொடுக்கும்போது யோசிப்போம், அவன் நெட் அமௌண்ட்டு கட்டுவான், கூகுள் நம்பர் கொடுங்க சார்னு. இப்போ முடிஞ்ச வரைக்கும் இந்த கேஸை வக்கீல் ஒரு ஆறு மாதம் வண்டி ஓட்டுவார். ஆறு மாதத்துக்கு அப்புறம் நம்ம பவர் குறையும், நம்மளுடைய பலம் குறையும், நம்ம மன உளைச்சல் குறையும். இதுக்கப்புறம் நீங்கள் என்ன ஸ்டெப் எடுப்பீங்க? மறுபடியும் இருங்க, இன்றைக்கி முயற்சி பண்ணுறேன், நாளைக்கு முயற்சி பண்ணுறேன். இப்படி போலீஸ் ஸ்டேஷன் ஒரு நாள், வக்கீல்கிட்ட ஒரு நாள், குற்றவாளிகிட்ட நம்ம போக முடியாது. ஏன்னா குற்றவாளி என்ன பண்ணுவான், அவனுக்கு தெரியும் நம்ம தப்பு பண்ணால் நம்மளை காப்பாற்றுறது ஒரு வக்கீல் இருக்குது, ஒரு போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது, இதை மீறி நம்மகிட்ட வந்தால் ரவுடின்ற ஒரு பந்தாவில் வாழ நினைப்பான். இப்படி பாதிக்கப்படுற மக்கள்கிட்ட நான் சொல்கிறது என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பணம் கொடுத்தா இருந்தால் ஆன்லைனில் கொடுத்தாலும் வாங்க முடியாது, கையில் கொடுத்தாலும் வாங்க முடியாது, எவிடன்ஸ் செய்து கொடுத்தாலும் வாங்க முடியாது, செக்கு கொடுத்தா கூட வாங்க முடியாது. போலீஸும் வக்கீலும் சேர்ந்து நம்மளை பாதிக்கப்பட வைப்பாங்க. அதனால் தயவு செய்து ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி எந்த ஒரு பிஸ்னஸில் போனாலும், எந்த ஒரு இடம் வாங்கினாலும், எந்த ஒரு பொருளை வாங்கினாலும் ரொம்ப தீர விசாரித்து பண்ணலாமா பண்ண பலவீனமாக வருது, ரொம்ப ரேட்டு கம்மியாக வருது, ரொம்ப ரொம்ப மலிவாக வருது, யாருக்கும் தெரியாமல் வாங்கிடலாம் எண்ணத்தில் மட்டும் போயிட்டாதீங்க. பத்து பேர்கிட்ட விசாரிங்க, நூறு பேர்கிட்ட கேளுங்க, இது தேரும் தேராது, பரவாயில்ல கைவிட்டு போனால் கூட பரவாயில்ல, நம்ம பணம் போயிடக்கூடாது. இந்த எண்ணத்தோடு நீங்கள் வாழுங்க. என் மனசாட்சி தொட்டு சொல்கிறேன், இதுதான் உண்மை. இன்னொரு விஷயத்தை உங்களோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.